கடவுள் அருள் டிவி பணிவான நமஸ்காரங்கள் குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும்போது குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடிய காலகட்டத்தை குரு பயிற்சின்னு சொல்றோம் இப்ப மேஷ ராசி கிருத்திகா நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்திலிருந்து கிருத்திகா நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு போற ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சரை மணிக்கு வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு குரு பகவான் செல்றார் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் குரு பகவான் ரிஷபத்தில் இருக்க போகிறார் இந்த ஒரு வருஷம் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதாவது சித்திரை மாதம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து விசுவாசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரலும் அதாவது சித்திரை மாதத்தில் வந்து பதினெட்டாம் தேதி குரோதி வருஷத்தில் அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலும் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பலன்களை இப்ப பார்க்க போறோம் மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடியது வந்து குரு சனி ராகு கேத்து இந்த கிரகங்களினுடைய பேச்சைகளை பத்தி சொல்லுவோம் இவர்கள் எல்லாம் வந்து வருடத்திற்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போறார் ஒரு நட்சத்திர பாதத்தை கடக்கிறதுக்கு நாற்பது நாள் ஆகும் ஒரு டிகிரியை கடக்கிறதுக்கு பன்னெண்டு நாள் ஆகும் அவருக்கு சனி பகவான் ரெண்டரை வருஷமாகும் ராகுு கேது ஒன்றரை வருஷம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசி போகும்பொழுது இதனால தான் அவர்களோட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை அவர்களுக்கு உண்டு குரு பகவானை பொறுத்தவரும் குரு பகவான் தன காரகன் புத்திர காரகன் அப்படின்னு காரகத்துவம் அப்படின்றது கொடுத்துருக்கு அதாவது அவர்தான் அத்தாரிட்டி அந்த ரெண்டு விஷயத்துக்குமே குரு பகவானை பொறுத்தவரையில் குருவை பொன்னன்னு சொல்லுவாள் குரு பார்க்க கோடி நன்மை குரு இருந்த வீட்டை விட பார்த்த வீடு சுபிட்சம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரம் அதாவது இருக்கிற வீட்டிலையும் நல்லதை செய்வார் அவர் பார்க்கிற வீட்டில் வந்து மேலும் நல்லதை செய்யக்கூடிய ஒரு விஷயம் உண்டு சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு பகவான் ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிற ஏழரை சனி நடக்கிறது பாதசனி நடக்கிறது பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது இப்போ குரு பயிற்சியை பற்றி பார்க்கும்பொழுது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலாம் உண்டான நாட்கள் முந்நூற்றி எழுபத்தஞ்சு நாட்களில் பார்த்தான்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போகிறது பெரிய விசேஷம் பொதுவாகவே அதாவது ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லக்கூடியது என்னென்னா ஒரு திரிகோணாதிபதி அதாவது திரிகோணத்தில் வந்து குரு சுபர்களும் கேந்திரத்தில் அசுவர்களும் இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு பகவான் இருந்து உங்களுடைய ராசியின் ஒன்பதாம் இடத்தையும் உங்களுடைய ராசியும் பார்க்குறார் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கறது பெரிய விசேஷம் இந்த குரு பயிற்சியில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால இவ்வளோ நாள் உங்களுக்கு ஜென்மசனி இருந்து உடல் நலத்தில் சற்று பிரச்சனைகள் இருக்கும் அதையெல்லாம் நிச்சயமாக வெ வெளியில் வரக்கூடிய நிச்சயமாக அதை விட்டு நீங்கள் வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால குரு பகவான் பார்க்கறதால உங்களுக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எடுத்த காரியங்கள் எடுத்த பணியை சிரத்தையாக செய்யக்கூடிய பாக்கியம் உண்டு அதாவது நீண்ட கால திட்டங்கள் எல்லாமே கைகூடக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் வந்து குரு பகவான் பார்க்கிறார் தொழிலில் அவரிவிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய படிப்பதற்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் அதாவது பிஜி அந்த மாதிரியான இது மாஸ்டர்ஸ் அந்த மாதிரியான இது வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு பகவானே இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புத்திர காரகன் சொல்லக்கூடியவரை அஞ்சாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் புத்திர காரகனே புத்திரஸ்தானத்தில் போய் உட்கார்ந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையுது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால உங்கள் தந்தையினுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு திடீர் பணவரவு திடீர் லக்கு எல்லாமே ஃபேவர் பண்ணும் உங்களுடைய மூதாதையர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்த அதாவது பதினொன்றாம் இடத்தை பார்க்கறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ரொம்ப நாளாக வந்து ரெண்டாம் கல்யாணம் பண்ணுறதுக்கு பார்த்து கொண்டு இருப்பவர்கள் அதாவது தனியா மன எதிர்பாலினத்தவர் பிரிந்தோ இல்லை அதாவது டைவர்ஸ் ஆகியோ இல்லைன்னா ஒருவர் மட்டும் தனித்து இருந்தோ இந்த மாதிரியான காலகட்டங்கள் இருந்ததே ஆனால் இப்பொழுது நீங்கள் குரு பயிற்சிக்கு பிறகு இந்த மகர ராசிக்காரர்கள் இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்தீர்களேயானால் கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் தனஸ்தானத்தில் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பேச்சில் மட்டும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இது எல்லாத்தையும் உயர்த்தி எடுத்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புகழ் செல்வாக்கு கொண்டு போகக்கூடிய காலகட்டம் பெரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பயிற்சி அமையிறது இந்த குரு பயிற்சியில் பார்த்த இல்லையானால் பொதுவாகவே இந்த இது எண்ணெய் வித்துக்கள் வியாபாரம் பண்ணுறவா எண்ணெய் வியாபாரம் பண்ணுறவங்க சோலார் பேனல்ஸ் வியாபாரம் பண்ணுறவங்க அது தவிர வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் இரும்பு ஹோல்டிங் அதை தவிர வந்து இரும்பு வெட்டக்கூடியது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணவங்க லேத்து இந்த மாதிரியான வச்சிருக்கவங்களுக்குலாம் பெரிய ஏற்றம் டூ வீலர் இரும்பு சைக்கிள் டூ வீலர் இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி இந்த குரு பயிற்சியின் மூலியமாக பார்த்த நீங்கள் நீண்டகால தொலைநோக்கு பார்வையோடு போடக்கூடிய திட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இவ்வளோ நாளாக சுணக்கம் இருந்துகிட்டே இருந்தது இப்போ வந்து அந்த சுணக்கம் இல்லாமல் பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பயிற்சி அமையுது இந்த குருபெயர்ச்சியில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால நலத்தில் சற்று ஆரோக்கியம் அதிகமாகவே இருக்கும் தந்தையின் நலத்திலையும் நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்கும் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இதை தவிர பார்த்த நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய பாக்கியம் உண்டு சொந்த ஊர் சொந்த நாடு சொந்த கிராமம் முன்னோர்கள் வசித்திருந்த கிராமத்திற்கு சென்று பார்த்து உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சித்தர்கள் அதை தவிர வந்து குலதெய்வம் வழிபாடு அதை தவிர உங்கள் ஊர் சொந்த ஊர் கோவிலில் இருக்கக்கூடிய முனீஸ்வரன் அந்த மாதிரி எல்லை தெய்வங்களை வழிபடக்கூடிய பாக்கியம் இந்த வருஷம் உங்களுக்கு வரப்போகிறது பொதுவாகவே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இவ்வளவு நாள் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் போய் ஒரு பெரிய ஏற்றமான காலகட்டமாக இந்த குரு பயிற்சி வரப்போகிறது பொன்னான குரு பயிற்சியாக இருக்க போகுது கடவுள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்